தருமபுரி மாவட்டம் பொம்மிடி பகுதியில் திடீர் கனமழை. ஒரு மணி நேரத்தில் 104 மில்லிமீட்டர் மழை பெய்து சாலையில் வெள்ள நீர். தருமபுரி மாவட்டத்தின் பல பகுதிகளில் இன்று மாலை ஒரு சில இடங்களில் மழை பெய்தது. தருமபுரி மாவட்டம் பொம்மிடி பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்தில் 104 மில்லிமீட்டர் மழை பதிவாகி உள்ளது. இந்த மழை மேக வெடிப்பு காரணமாக அதிக அளவு பெய்ததா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏனென்றால் திடீரென பெய்த மழையின் காரணமாக சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மிக குறுகிய காலகட்டத்தில் 104 மில்லிமீட்டர் மழை பெய்ததால் தெருக்கள் மழை நீர் வழிந்தோடியது. மேலும் தருமபுரி மாவட்டத்தில் கேத்திரெட்டிப்பட்டி பகுதியில் 48 மில்லிமீட்டர் மழையும், மாரண்டஹள்ளி பகுதியில் 20 மில்லிமீட்டர் மழையும், நெருப்பூர் பகுதியில் 19 மில்லிமீட்டர் மழையும், நவலை பகுதியில் 17 மில்லிமீட்டர் மழையும், பாப்பாரப்பட்டி பகுதியில் 12 மில்லிமீட்டர் மழையும், காரிமங்கலம் பகுதியில் 1.6 மில்லிமீட்டர் மழையும், இண்டூர் பகுதியில் 2.4 மில்லிமீட்டர் மழையும், புலிக்கரை பகுதியில் 2.8 மில்லிமீட்டர் மழையும், தென்கரை கோட்டை பகுதியில் 10 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகி உள்ளது குறிப்பிடத்தக்கது.
மழை அங்கே வண்டி கிண்டி வந்து அவ்வளோ. ஏய் ஏய், அது என்ன பண்ண வண்டி சென்னையிலலாம் அவ்வளோ மழை பெய்யாது. அதெல்லாம் ஒன்றும் எவ்வளோ வேகம் ஃபாஸ்ட்டாக போக போகிறாங்க சுத்தமாக. இதெல்லாம் எங்கே அடிச்சுன்னு வருது? ஏய், இருக்க இருக்க இன்னும் தண்ணி நிறைய வருது.
படிக்கட்டு மேலே வருது.
கள்ளக்கெல்லாம் அடிச்சுன்னு வந்து போகிற பாவம் அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க தெரியல.
அங்கே வர படிக்கட்டே ரொம்பிருச்சு.
இவ்வளோ தண்ணி அடிச்சுன்னு வந்தால் என்ன பண்ணுறது? சரியான மழை. மேலே வர தண்ணி தான் அது எல்லாமே. அப்புறம் சத்தியமாக சரியான மழை. நான் பொம்மிடியிலேருந்து வந்து இந்த மாதிரி மழை பார்த்ததில்ல.
அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தோம், அது கம்மியாக தான் வந்துச்சு.
நிறைய இப்போ கடலை போதும் வரும். ஓ.